உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி ஜூன் மாதம் 29ஆம் தேதி மேசத்திலிருந்து சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 28 நாள் இருப்பாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ஆகப்பட்டது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்கிறோம். இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி போடும் போதெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன சார் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அடிக்கடி போட்டுட்டு இருக்கிறீங்க, இப்போ என்ன ட்ரெண்டுங்களா, இப்போ என்ன ட்ரெண்டுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை. இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருந்தால் மட்டும்தான் நாம் நல்லா வாழ முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ முடியும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க முடியும். அது போக அவங்க வீடு கட்டி இல்லை நல்ல பங்களா கட்டி அதில் ஏசி போட்டு கார் பங்களாவோட வசதியோட வாழணும் அப்படின்னாலும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான். இதே ஒரு சிலர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எந்நேரம் அழுமூஞ்சியாக இருப்பாங்க, ஒரு நல்ல சந்தோஷமே அவங்களுக்கு இருக்காது, ஒரு நல்ல மனநிறைவு இருக்காது, நல்ல வாழ்க்கை அமையாது, நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, நல்ல படுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் இருக்காது, ஒரு குழப்பமான சூழ்நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிர பகவான் அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய இடம் சரியில்லை. இப்போ கலைத்துறையில் இருக்கிறாங்க, சினி ஃபீல்டில் இருக்கிறாங்க, டிவியில் வர்றாங்க, மீடியாலையும் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாமே சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீச்சபங்க ராஜயோகத்திலேயோ இருந்தால் மட்டும்தான் இந்த மீடியாலையும் டிவிலையும் கலைத்துறையிலையுமே ஜொலிக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு நான் ஒருத்தரை பற்றி சொல்றேன். சிவகார்த்திகேயன் நடிகர். அவர் குறுகிய நாளில் எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு பிரபலமாக வளர்ந்தவர். ஒரு குழந்தையை கேட்டால் கூட சிவகார்த்திகேயன் இப்ப சொல்லும்.
அந்த அளவுக்கு அவர் வளர்ந்திருக்கிறார்னா அவருடைய அறிவு, அவருடைய திறமை, இது மட்டுமல்ல, அவருடைய ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவானுடைய துணை, அந்த சுக்கிர பகவான் நட்பு ஸ்தானத்தில் இருந்திருக்கணும், இல்லை ஆட்சியா இருந்திருக்கணும், இல்லை உச்சம் பெற்று இருந்திருக்கணும், இல்லை நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருந்திருக்கணும், இல்லை ஏதாவது சுபகிரகங்களின் பார்வை பெற்றிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சினி ஃபீல்டில் ஒருத்தர் வளர முடியும், வளர்ந்து புகழ் பெற முடியும், ஜொலிக்க முடியும். இது இன்னொரு சிலர் இருக்கிறாங்க, அவங்களும் வளர்றாங்க. ஏன்னா அவங்களுடைய அப்பாவோ தாத்தாவோ சினி ஃபீல்டில் இருந்திருப்பாங்க, அதனால மக்களும் சினி ஃபீல்டுக்கு வந்திருப்பாங்க. அப்படி வந்தாலுமே அவங்க பெரிய லெவலில் வளர முடியறதில்லை. அவங்களுக்கும் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. இந்த சுக்கிரன் நல்லா இல்லாம ஒரு ஜாதகத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதான் 6, 7, 10 இந்த ஸ்தானங்களில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ முடியாது. ஒரு தவறான பழக்க வழக்கங்கள், தவறான நட்பு, கூடா நட்பு, ட்ரக்ஸு, தண்ணி அடிக்கிறது, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கச்சேரி, ஜெயில் வாழ்க்கை, மாற்றான் மனைவியை நினைப்பது, பெண்களுடைய தொடர்பு, இதனால மானம் போய் மரியாதை போய் கௌரவத்தை இழந்து சூதாடி அந்த சூதாட்டத்தில் எல்லாத்தையுமே இழந்து நடுத்தெருவுக்கு வந்து இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திப்பது இந்த சுக்கிர பகவான் ஜாதகத்தில் 6, 7, 10ஆம் இடம். இந்த 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் உயர்ந்த நிலையில இருந்தாலும் அவங்க படிப்படியாக எல்லாத்தையுமே இழந்து ரொம்பவுமே மோசமான சூழ்நிலைக்கு வருவாங்க. சார், இதுக்கு விதிவிலக்கே இல்லையா அப்படின்னா விதிவிலக்கு இருக்குது. இப்போ 6, 7, 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அந்த சுக்கிரன் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீச்சபங்க ராஜயோகம் அடைந்தோ சுபகிரகங்களின் பார்வை பெற்றிருந்தாலோ இந்த கெடுதல்கள், இந்த கெட்ட விஷயங்கள், இந்த கோர்ட்டு கச்சேரி, ஜெயில் வாழ்க்கை, இதிலிருந்து கண்டிப்பாக தப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதா ஜாதக ரூபத்தில் விதி.
இப்போ இந்த சுக்கிரனுக்கு அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு அமைப்பு இருக்குது. எப்படின்னா, மிகச்சிறந்த அமைப்பு அப்படிங்கிறது இறந்தவர்களை மீண்டும் உயிர் கொடுக்கக்கூடிய அந்த வரத்தை சுக்கிர பகவான் வாங்கியிருக்கிறாங்க. யாருகிட்ட இருந்து? சிவபெருமான்கிட்ட இருந்து. அப்போ அந்த உபதேசம் சுக்கிர பகவானுக்கு கிடைச்சிருக்குது. அப்ப அந்த உபதேசம் கிடைச்சதுனாலதான் பெண்கள் எல்லாருமே இந்த சுக்கிர பகவானை வணங்கி வந்தால் தன்னுடைய மாங்கல்ய பலம் கூடும் அப்படிங்கிறது விதி. சார், சனி பகவானை கும்பிடுறோம், சனி பகவானுடைய அனுகிரகம் எல்லாத்துக்கும் ஆயில கொடுப்பார் இல்லையா? கண்டிப்பா கொடுப்பாரு. இருந்தாலும் இது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் பெண்களுக்கு அவங்களுடைய கணவன்மார்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் வணங்கி வந்தால் நல்லா இருக்கும். இதே குரு பகவானுக்கு கூட இந்த மாதிரி வரம் கிடைக்கல. குரு பகவானும் சுபகிரகம். அதே சமயத்துல குரு பகவானுக்கு சுக்கிர பகவான் மருமகனாகிறார். அப்படி இருந்தும் குரு பகவானுக்கு அந்த வரம் கிடைக்கல. ஆனா குரு பகவானும் கிரகங்களில் மிக மிக அதாவது முதன்மையான சுபகிரகம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவானின் அனுகிரகம் எப்படி இருக்கும்? அப்ப அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாங்க? 7ஆம் இடத்தில் இருக்கிறாங்க. 7, 12க்குரிய கிரகம் சுக்கிர பகவான் இப்ப இந்த பெயர்ச்சியாகி விருச்சக ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்லியிருக்கிறேன்? 6, 7, 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் எந்தெந்த கெட்ட பலன் அனுபவிப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா விருச்சக ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துல கரெக்டா 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அப்ப கெடுபலன்களை அனுபவிக்கணும் இல்லையா? கெட்டது நடக்கணும் இல்லையா? கெட்ட விபரீதங்கள் ஆகணும் இல்லையா? எதுவுமே நடக்காது. கெட்டது நடக்காது அவங்களுக்கு. ஏன் நடக்காது? 7ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, கெட்டது நடக்கணும் இல்லையா? நடக்காது. ஏன் அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி, தன்னுடைய சொந்த வீடு, சுக்கிர பகவானுடைய சொந்த வீடு. அப்ப அந்த சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்றதுனால இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானால் கெடுதல் வராது. இதற்கு முன்னாடி 6ஆம் இடத்துல இருந்தது இல்லையா? அப்ப கண்டிப்பாக சில கெடுதல்கள், சில கஷ்டங்கள், சில விரயங்கள், சில தெண்டங்கள், சில பிரச்சனைகளை கண்டிப்பா அனுபவிச்சிருப்பாங்க. அதிலிருந்து இப்போ வெளியில வரக்கூடிய டைம் அவங்களுக்கு வந்தாச்சு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மன திருப்தி கிடைக்கும், பிரிந்த குடும்பங்கள் கண்டிப்பாக ஒன்று சேரும். அது போக அவங்களுக்கு இந்த பீரியட்ல சுபகாரியங்கள் பார்த்தாலும் கண்டிப்பாக நடக்கும். அப்போ அதே சுக்கிர பகவான் ஆகப்பட்டது 7ஆம் பார்வையாக இந்த விருச்சிக ராசியவே பார்க்குறாங்க. இந்த விருச்சிக ராசியை பார்க்கறதுனால அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு மன சந்தோஷம், ஒரு மன மாற்றம், குடும்பத்தில் ஒரு குதூகலம், இடம் விட்டு இடம் மாறி போகிறது, ஒரு வீட்டிலிருந்து அந்த வீடு சரியில்லைன்னா வேறு வீட்டுக்கு போகலான்னா தாராளமாக போகலாம், ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகிறது, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது, இது எல்லாமே நடக்கக்கூடிய டைம் இப்போ வந்தாச்சு. விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் முன்கோபக்காரர் தான், கொஞ்சம் அவசரப்பட்டு எதையுமே செஞ்சிருவாங்க, எதையுமே எதிர்பார்க்காமல் ஒரு காரியத்தை செய்வாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா யாரையுமே பகச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லதை தான் செய்வாங்க. அப்படி செஞ்சுமே அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கல, எங்கே போனாலும் கெட்ட பேர் தான். அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ இந்த நல்ல நேர காலங்கள் அவங்களுக்கு வந்தாச்சு. அப்போ இந்த நல்ல நேர காலத்தால் கண்டிப்பாக அவங்க கடனை கட்டுவாங்க, அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்க செய்யக்கூடிய வேலையில இடமாற்றங்கள் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். இது மாதிரியான சூழ்நிலைகள் அமைவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த டயத்தை, இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ஏதாவது ரூபத்தில் தொழில் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கிடைக்கும். தொழில் கையிட்டு போயிருச்சு, இப்போ வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, இப்போ கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும், உண்மையாக நடக்கும். இல்லை நான் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டேன், நான் ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், இந்த பீரியடில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். ஏன்னா குரு பகவானும் உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, தனஸ்தானத்தை.
அப்போ அந்த குருவுடைய சப்போர்ட்டும் இருக்குது, சனி பகவானுடைய சப்போர்ட்டும் இருக்குது. ஏன்னா அந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக சுக்கிர பகவானையும் பார்க்குறாங்க. அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த 5ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த சனி பகவான் சுக்கிர பகவானை பார்க்கறதுனால, அந்த சனியும் சுக்கிரனும் நட்பு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த சனியுடைய பலமும் சுக்கிரனும் சேர்ந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயத்தை கண்டிப்பாக செய்வார். இது போக பார்த்தீங்கன்னா அந்த விருச்சக ராசிக்காரங்க 10ஆம் இடத்துல கேதுவும் அந்த செவ்வாயும் இருக்கிறதுனால கொஞ்சம் தொழிலில் தடைகள் வரும், சில சில சங்கடங்கள் வரும். கொஞ்சம் நிதானமாக இருந்து அவசரப்படாமல், எதையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் கொஞ்சம் நிதானமாக இருந்து அதை கடந்து வருவது நல்லது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா விநாயக பகவானை கும்பிட்டுவாங்க. அது போக திருச்செந்தூர் முருகனை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் கும்பிட்டுவாங்க. விநாயகரை திங்கட்கிழமை நாளில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல் கொஞ்சம் வச்சு கும்பிட்டுவாங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். இது 70% உங்களுக்கு நல்லா இருக்குது, எந்த குறையுமே இல்லை. நேயர்களே, நீங்கள் இந்த நான் நிறைய பதிவு உங்களுக்கு போட்டிருக்கிறேன். எல்லா பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க, பார்த்து எனக்கு மிகுந்த ஆதரவை கொடுத்துட்டு வர்றீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் ஜாதகம் அனுப்பிச்சிருக்கிறீங்க, நான் பார்த்து சொல்கிறேன். அது போக இப்போ நான் நிறைய பலன் சொன்னேன். ஒரு சிலருக்கு வந்து இந்த பலன் எல்லாமே நடக்கிறது இல்லை. நீங்கள் போன மாதம் அதான் சொன்னீங்க, அதுக்கு முந்தின மாதம் அதான் சொன்னீங்க, எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிருக்கிறீங்க, கமெண்ட் பாக்ஸ்லையும் போட்டிருக்கிறீங்க, பார்த்தேன். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் தான் ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் இருக்குது. இன்னும் தசாபுத்திலேயோ உங்களுடைய லக்னத்திலேயோ உங்களுடைய ராசியிலையோ அது என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. நான் கரெக்டான விளக்கம் சொல்கிறேன். இப்போ வந்து 80% நல்லா இருக்குது, 20% நல்லா இல்லைன்னா இதுதான் காரணம். நீங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க, நான் பார்த்து சொல்கிறேன். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி.